Hi friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து எங்கள் வீட்டில் லஞ்சாக நான் வந்து பூண்டும் சின்ன வெங்காயம் சாம்பார் வெங்காயம் போட்டு காரக்குழம்பு வைக்க போகிறேன். ஸோ அது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது எங்கள் மெத்தடில் நான் எப்படி பண்ணுறேங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. கடாய் அடுப்பு நான் போடும்போது இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு சின்ன வெங்காயம் ஒரு சின்ன குட்டி பவுலுக்கு ஃபுல்லாக வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் இந்த குழம்புக்குள்ளே இது டேஸ்ட்டே கொடுக்கும். அதே மாதிரி கொஞ்சம் அளவு வந்து பாருங்கள், முக்கால் இது எடுத்துருக்கேன். அதே கப்புக்கு ஒரு முக்கால் கப்பு பூண்டு. நீங்கள் சின்ன சைஸ் பூண்டாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. பூண்டு எவ்வளோத்துக்குள்ள சேர்க்கமோ அவ்வளோத்துக்குள்ள நல்லது உடம்புக்கு. ஸோ வாரத்துக்கு ஒரு நாள் இதை கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க. இதுக்கு வந்து நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கடாய் சூடாயிடுச்சு, நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. எண்ணெய் வந்து கொஞ்சம் கூட ஊற்றிக்கோங்க, அப்போ ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். வெளியிலேயே கூட வைக்கலாம். கொஞ்சமாக கடுகு. கடுகு பொரிஞ்ச உடனே எப்போவுமே நம்ம கார குழம்புனாலே வெந்தயம் கண்டிப்பாக சேர்க்கணும். ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம், கழுவி வச்ச கருவேப்பிலை. இப்போ நம்ம கட் பண்ணி அந்த உரிச்சு வச்சிருக்க பூண்டை போட்டுக்கோங்க. பூண்டு லைட்டாக வதங்கட்டும். பூண்டு லைட்டாக 2 நிமிஷம் அந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி வதக்குனதுக்கு அப்புறமா எடுத்து வச்சிருக்க சின்ன வெங்காயத்தை போட்டுக்கோங்க. இப்போ இது வந்து நான் 4 பேருக்கான அளவு சொல்கிறேன். நீங்கள் 2 பேருக்குன்னா இதை வந்து பாதியாக மாற்றிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, தக்காளியில் மேலே உள்ள அந்த தோல்லாம் உரிய ஆரம்பிச்சுட்டு பாருங்க. இந்த அளவுக்கு இந்த பூண்டு இதுவும் இந்த மாதிரி வதங்கினோடனே ஒரே ஒரு தக்காளி, நீங்கள் சின்ன தக்காளியாக இருந்தால் 2 போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் பெருசு தான், இந்த மீடியம் சைஸ்க்கு கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. ஸோ இந்த தக்காளியை ஒன்றை கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. இதுவும் இதுலேயே நல்லா வதங்கணும். இப்போ இந்த தக்காளி வெங்காயம் பூண்டு இது நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். இது வதங்கும் போதே நம்ம மிக்சியில் ஒரு மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காய் வந்து நிறைய போட வேண்டாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பீஸ் வந்து ஒரு பீஸ் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்தால் போதும். கண்டிப்பாக இந்த தேங்காய் இது சேர்த்துக்கோங்க. நிறைய பேர் வந்து சேர்க்க மாட்டாங்க, ஆனால் சேர்க்காட்டாலும் ஓகே. ஆனால் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 1/2 ஸ்பூன் ஜீரகம், கூடவே சின்ன சைஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 போடுங்க. இந்த ஒன்று உளுந்துட்டு ஒரு சின்ன சைஸில் சின்ன வெங்காயம், இதையும் மூணையும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. அதே அது கூட ஆட் பண்ணும்போது அந்த குழம்போட டேஸ்ட்டு ரொம்ப தூக்கி கொடுக்கும், செமையாக இருக்கும். இதான் இப்படி தான் நான் எங்கள் வீட்டில் வைப்பேன். அந்த மாடலில் தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்க, நல்லா வதங்கிச்சு. நம்ம தேங்காவும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது கூட தேவையான அளவு காரத்தூள் போட்டுக்கோங்க.
நான் 1 ஸ்பூன் காரத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு காரம் மற்றும் நீங்கள் புளிப்பு காரம் உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி தான் போடணும். இது வந்து தனியாத்தூள். தனியாத்தூள் வந்து 2 ஸ்பூன், கரெக்டாக 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போடணும். கொஞ்சமாக மஞ்சத்தூள். எண்ணெயிலேயே இதையும் சேர்த்து வதக்கி விட்ருங்க. சென்னையில் நான் வந்ததுலேருந்து பார்த்தது ஒரே ஒரு இது வந்து, எங்கே யார் வீட்டில் எது செஞ்சாலும் தேங்காவே சேர்க்க மாட்டேங்காங்க. ஆனால் எங்கள் ஊர் சைடில் நாங்கள் எல்லாத்துலேயுமே தேங்காய் சேர்ப்போம். அந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த குழம்புல கூட நிறைய பேர் வந்து தேங்காய் சேர்க்க மாட்டாங்க. இதே மாதிரி தான் நீங்கள் பண்ணுவீங்க, பட் தேங்காய் சேர்க்க மாட்டீங்க. நான் இன்னைக்கு தேங்காய் அரைச்சிருக்க மாதிரி நீங்களும் அரைச்சி பாருங்கள், செமையாக இருக்கும். இப்போ நான் வந்து கொஞ்சமாக புளி, ஏன்னா ஒரு தக்காளி நம்ம போட்டோம், ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சிருக்கேன், அதையும் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 2 செகண்ட் நல்லா கொதிச்ச உடனேயும் தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் நம்ம உப்பு போடவே இல்லை, இனிமேல் தான் உப்பு போட போகிறோம். தண்ணியை ஊற்றிட்டு உப்பு போட்டுக்கலாம். இப்போ திரும்ப வந்து நான் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன், இந்த கன்சிஸ்டன்சியில் வச்சுருக்கேன். இன்னும் நம்ம தேங்காய் ஊற்றும் போது அதுலேயும் கொஞ்சம் தண்ணி வரும், அதனால் இந்த இது போதும். இப்போ இந்த பூண்டு வந்து நல்லா வேகட்டும். தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கோங்க. நம்ம இது வரைக்கும் சால்ட்டு போடவே இல்லை, ஸோ கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கோங்க. இது நல்லா கொதிக்க விடுங்க. இந்த பூண்டு குழம்பு அதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா ரொம்ப திக்காக இல்லாட்டாலும் ஓரளவுக்கு திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். தண்ணியாக இருக்கிறத விட திக்காக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம தேங்காய் போட போகிறோம். இப்போ நம்ம குழம்பு பாருங்கள், நல்லா கொதிச்சு எப்படி ஆயிட்டுன்னு, அந்த வெங்காயம் எல்லாம் போட்டிருக்க வெங்காயம் எல்லாம் எந்த அளவுக்கு ஆயிட்டுன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சிருக்கிற அரைச்சி வச்சிருக்கிற தேங்காவை வந்து அது கூட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா நான் திக்காக்கி விடலாம். அதாவது கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே நல்லா சிம்மில் மீடியம் ஃப்ளேமில் போட்டு நல்லா கொதிக்க விட்ருங்க. மேலே எண்ணெய் தெளிஞ்சு வரணும், அது வரைக்கும் நம்ம கொதிக்க விட போகிறோம். கொஞ்சமாக, ரொம்ப ஊற்றிடாங்க, தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த மிக்சியை கழுவி அவ்வளோதான். நல்லா கொதிச்சு அந்த எண்ணெய் பிரிஞ்ச பிறகு பார்க்கலாம். நம்மளுடைய சூப்பரான பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பூண்டு சின்ன வெங்காயம் போட்ட குழம்பு இந்த அளவுக்கு மேலே பாருங்கள் எப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குன்னு. அதே மாதிரி இங்கே பாருங்கள், வெங்காயம் அதெல்லாம் அவ்வளோ இதாக சூப்பராக நல்லா வெந்து இதாயிட்டு. நீங்கள் சின்ன பிள்ளைங்க இருந்தாங்கன்னா என் வீட்டில் கூட பசங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. நான் என்ன பண்ணுவேன்னா இந்த பூண்டை இந்த சைடில் வச்சு இப்படி நசுக்கி விட்ருங்க. அப்போ நல்லா வந்து குழஞ்சிட்டு பார்த்தீங்களா டக்குன்னு போயிடும். இல்லைன்னா பூண்டை மட்டும் தனியாக எடுத்து எடுத்து வச்சுருவாங்க. ஸோ நீங்கள் பிள்ளைங்க சாப்பிடலன்னா இந்த மாதிரி பூண்டை இங்கே பாருங்கள் லைட்டாக தம்பிங்க வாயேன் இங்கே பாரு, இந்த மாதிரி சைடில் கொண்டு போயிட்டு இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதை கரண்டி வச்சு இப்படி அமுக்கி விட்டீங்கனாலே டக்குன்னு ஜாம் ஆயிரும். இந்த மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா பிள்ளைங்களுக்கு வந்து சாதத்தோடயே போயிடும். அது என்ன சாப்பிட்றோன்னே தெரியாது, அந்த அளவுக்கு பூண்டு உள்ளே இறங்கிரும். ஸோ கண்டிப்பாக இந்த பூண்டு குழம்பு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செஞ்ச மெத்தட்லேயே பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நான் வந்து சாப்பிட போகிறேன். இது வந்து 4 பேருக்கு. என்னடா கொஞ்சம் கம்மியாக இருக்குது குழம்பு நிறைய இருந்த மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் என் ஹஸ்பண்டுக்கு முதலே எடுத்து கொடுத்து விட்டாச்சு டிஃபன் பாக்ஸில். ஸோ இது இருக்குது, மீதி இது நான் எங்களுக்கு. எனக்கு பூண்டு பிடிக்கும், அதனால் நான் இந்த மாதிரி போட்டுக்குவேன். பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது அதை வந்து கொஞ்சம் நசுக்கி விட்டுருவேன். ஸோ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு நான் வச்சிருக்கிறது பார்த்தீங்களா இந்த சைட் டிஷ் வந்து அவியல். சாம்பாருக்கு தான் அவியல் வைக்கணும்னு கிடையாது. எனக்கு மேக்ஸிமம் வந்து காரக்குழம்புக்கு அவியல் வச்சா ரொம்பவே பிடிக்கும். அதுவும் இது வந்து குக்கரில் தான் எப்பவுமே ஈஸியாக முடிக்கக்கூடிய குக்கரில் தான் எனக்கு அவியல் வைக்க பிடிக்கும். இந்த குழம்பு எல்லாமே சூடாக சாப்பிடுங்க, அது இன்னும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே கரெக்டாக இருக்குது. உப்பு, புளி, காரம் அது எல்லாம் செமையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு வந்து ஒரு முட்டை ஆம்லேட் போட்டுக்கோங்க, இன்னும் செம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிற கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.